Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் தம்முடைய வார்த்தையை கொண்டு உங்களோடு கூட பேச போகிறார். நம் ஆண்டவரை இரட்சகராக, மீட்பராக, சேனைகளின் கர்த்தராக, யுத்தம் செய்கிறவராக, பராக்கிரமசாலியாக, யாரும் நெருங்க முடியாத தெய்வமாக பார்க்கிறோம். ஆனால் இங்கே ஒரு அழகான வார்த்தையை சொல்லி நம்மை பலப்படுத்துகிறார். அவர் நமக்கு தகப்பன். உபாகமம் 1ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை நாம் வாசித்து ஜெபிக்கலாம்.
ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே.
எவ்வளவு அழகான வார்த்தை. ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போகிறது போல நம்மை சுமந்து கொண்டு போகிற தேவன். ஏறக்குறைய 7 மாதங்களை அவருடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் முடித்து 8வது மாதத்துக்குள்ளே பிரவேசித்திருக்கிறோம். நம்மை தகப்பன் தோளிலே சுமக்கிறது போல சுமந்து கொண்டு வந்திருக்கிறார். நாங்கள் சிறு வயதாயிருக்கும் பொழுது எங்கள் ஊரிலே ஆற்று திருவிழா என்று ஒரு திருவிழா நடக்கும். அந்த நேரங்களிலே அநேக தகப்பனுடைய தோளிலே பிள்ளைகளை வைத்திருப்பார்கள். கீழே தண்ணி இருக்கும், மற்ற காரியங்கள் இருக்கும். தகப்பனுடைய தோளிலே உட்கார்ந்திருக்கிற அந்த பிள்ளையினாலே எல்லாவற்றையும் எளிதாக பார்க்க முடியும். எந்த சேதமும் அந்த பிள்ளைக்கு வராது. சுகமாய், பாதுகாப்பாய், தைரியமாய் தகப்பன் தோளில உட்கார்ந்து இந்த உலகத்தை பார்த்து கொண்டு வரும். இதை பார்க்கும்போது இந்த வசனத்தை நான் ஞாபகப்படுத்துகிறேன். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு வருகிறது போல நம்ம இத்தனை ஆண்டுகள் சுமந்து கொண்டு வந்திருக்கிறார். ஒருவேளை எனக்கு 40 வயதா இருக்கலாம், 50 வயதா இருக்கலாம், 60 வயதா இருக்கலாம். எத்தனை வயதானாலும் இத்தனை வருஷங்கள், இத்தனை நாட்கள் நம்ம அன்பு தகப்பன் நம்மை சுமந்து கொண்டு வந்திருக்கிறார். தேவ பிள்ளைகளை நாம் அவருக்கு நன்றி உள்ளவர்களா இருக்கலாம். எத்தனை போராட்டங்கள், எத்தனை வியாதிகள், எத்தனை இழப்புகள், எத்தனை தோல்விகள், கண்ணீர் விட்டு கதறின நாட்கள் ஏராளம், முடங்கி கிடந்த நாட்கள் ஏராளம், இனி ஓடுவதற்கு வழி இல்லை என்று சொல்லி எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்ட நாட்கள் ஏராளம். ஆனால் ஒரு நாள் கூட அவர் நம்மை கைவிடவில்லை, விட்டு விலகவில்லை. ஒரு தகப்பன் தோளிலே சுமந்தது போல நம்மை இதுவரைக்கும் சுமந்து வந்திருக்கிறார். இனிமேலும் சுமந்து நடத்துவார்.
எதை குறித்தும் கலங்காத தெய்வ பிள்ளையே, உங்களையும் என்னையும் சுமப்பதற்கு ஒரு தெய்வம் உண்டு. உன் பாடுகளை சுமக்க, உன் பிரச்சனைகளை சுமக்க, உன் வேதனைகளை, நிந்தனைகளை, அவமானங்களை சுமக்க ஒரு தேவன் நமக்கு உண்டு. அந்த அன்பு தகப்பனுடைய தோளிலே அமர்ந்து, அந்த அன்பு தகப்பன் மேலே சாய்ந்து இந்த உலகத்திலே நாம் வாழ்வதற்கு அவர் நமக்கு உதவி செய்வார். கலங்காதிருங்க, சந்தோஷமா இருங்க. அந்த வார்த்தையை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. என்னை சுமந்து வந்த தகப்பன் நீர் என்று சொல்லி ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரையா. ஒரு தகப்பன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு வருகிறது போல எங்களை இதுவரைக்கும் சுமந்து கொண்டு வந்தீர், இனிமேலும் சுமந்து செல்ல போகிறீர். உமக்கு நன்றி. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும், சுமந்து கொள்ளும், தப்புவியும். கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், தாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.